Dual tone interiors, 15 smart utility spaces, and a large boot space, all there to expand your life. Welcome to Easy Space.
வடமாகாண சபையில் 100க்கும் மேற்பட்ட பிரேரணைகள் நிறைவேற்றப்பட்டுள்ள போதிலும் அதனை நடைமுறைப்படுத்துவதில் அதிகார பிரச்சினையுள்ளதாக வடமாகாண சபை தவிசாளர் CVK Sivagnanam தெரிவிக்கின்றார். உண்மையில் இவ்வாறான பிரேரணைகள் சாத்தியமா? இதுகுறித்து பல்வேறு தரப்பினரும் கருத்து வெளியிட்டனர்.
130க்கு 30 தீர்மானம் வரையில் இயற்றி இருக்கிறது. அதில் சில தீர்மானங்கள் அரசியல் உரிமை சார்ந்ததும் சர்வதேசம் சார்ந்ததுமாக இருந்தாலும் அதிகமான தீர்மானங்கள் எங்களுடைய மத்திய அரசாங்கத்தோடு அல்லது அரசாங்கத்தினுடைய திணைக்களங்களோடும் சம்பந்தப்பட்டவையாக இருக்கின்றன. எங்களுடைய தீர்மானங்களில் மிக முக்கியமான பங்கை வகித்தவை பொதுமக்களுடைய காணி அபகரிப்பு சம்பந்தமான கையகப்படுத்துகின்ற அத்துமீறல்கள், சட்ட நடவடிக்கைகளுக்கு எதிரான தீர்மானங்கள் பல இயற்றியிருக்கிறோம். அவற்றில் சாதகமான எந்தவித தீர்மானங்களையும் மத்திய அரசாங்கம் சார்ந்த அமைச்சுக்களோ அதிகாரிகளோ எடுக்காம மிக வருத்தத்துக்குரியது. எங்களுடைய மக்கள் தங்களுடைய சொந்த இடத்திலே, சொந்த பிரதேசத்திலே, சொந்த வீடுகளிலே குடியிருக்கவே வேண்டுகிறார்கள். அந்த நியாயமான அடிப்படை மனித உரிமையை இந்த நாங்கள் எங்களுடைய தீர்மானங்கள் பல பிரதிபலித்திருக்கின்றன. ஆனாலும் அந்த தீர்மானங்களை நிறைவேற்ற இந்த அரசாங்கம் வேண்டுமென்றே பின்னடித்து வருகிறது அல்லது மறுத்து வருகிறது. இதெல்லாமே ஒரு தீர்மானங்களை நிறைவேற்ற மறுப்பது என்பது மக்களாலே ஆணையிடப்பட்ட ஒரு மாகாண சபையை அவமதிக்கின்ற ஒரு செயலாக, ஒரு செல்லா காசு என்று கருதுகின்ற ஒரு செயலாக கூட நாங்கள் பார்க்கலாம். அது கவலைக்குரியதும் கண்டனத்துக்குரியதும் என்பதையும் நான் இந்த சந்தர்ப்பத்திலே குறிப்பிட.
அதுல பெரும்பான்மையானவை 90% மேற்பட்டவை வடமாகாண சபையினுடைய அதிகார வரம்புக்கு சம்பந்தமில்லாத விடயங்கள். அதாவது வடமாகாண சபை மட்டுமில்லை, மாகாண சபைகளுக்கென்ற அதிகார வரம்பு வந்து 13வது திருத்த சட்டத்தில மாகாண சபை நிரல்கள் என்ற நிரல்கள்ல திட்ட தெளிவாக 37 விடயங்கள் கூறப்பட்டிருக்கு. இந்த 37 விடயங்களுக்கும் புறம்பான விடயங்கள்ல தான் நியாயமான தீர்மானங்கள் எடுத்திருக்குது. சம்பந்தமில்லாத விடயங்கள்ல தீர்மானங்கள் எடுத்தால் அது நடைமுறைப்படுத்த, அது என்னென்ன நடைமுறைப்படுத்துறது, நடைமுறைப்படுத்த முடியாது. வடமாகாண சபையில செய்ய வேண்டிய விடயங்கள் எவ்வளவோ இருக்கின்றன. எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகார விடயங்களை வடமாகாண சபையின் விடயங்களாக மாற்றுவதற்கு நியதி சட்டங்கள் ஆக்கப்பட வேண்டும். இதுவரை ஒரு நியதி சட்டம் கூட ஆக்கப்படவில்லை. ஒரே ஒரு நியதி சட்டம் தற்போதுதான் தயாரிப்பு நிலையில வந்து கவர்னருக்கான அனுமதிக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது.
இதேவேளை வடமாகாண சபை தங்களுக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமாயின் மிகவும் நிதானமாக சிந்தித்து வேறு முறைமைகளை கையாள வேண்டும் என அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
TNA සංවිධානයේ විශේෂයෙන්ම උතුරු පළාත් සභාවේ ඉන්න පිරිස ඔය විදිහට කටයුතු කරපුවාම අතිධාවනකාරී විදිහට
tamil தேசிய கூட்டமைப்பை ஆளுங்கட்சியாக கொண்ட வடமாகாண சபை இவ்வாறு செயற்பட்டால் உண்மையில் அதிகாரம் பகிரப்பட மாட்டாது. கிடைக்க வேண்டிய அதிகாரமும் இல்லாமல் போகும். 13வது அரசியலமைப்பு திருத்தத்தின் கீழ் பல்வேறு பிரேரணைகளை நிறைவேற்ற முடியும். எனினும் சர்வதேச விசாரணை என்பது 13வது திருத்தத்தில் இல்லை அல்லவா? அதிகாரம் உரிய வகையில் பகிரப்பட்டுள்ளதாக நான் கூறவில்லை. 13வது அரசியலமைப்பு திருத்தம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று நான் ஆரம்பம் முதல் கூறி வருகின்றேன். அரசாங்கம் அதனை செய்யவில்லை. எனினும் அவை கிடைக்கும் வகையில் வடமாகாண சபை செயற்படவும் இல்லை. தெற்கில் அவர்கள் யாருடன் கலந்துரையாடினர்? அரசாங்கத்துடன் பேச முடியாவிடின் ஏனைய எதிர்க்கட்சிகளுடன் பேச முடியும் அல்லவா? இவ்வாறு சென்றால் 60 வருட காலமாக tamil அரசியல் வெற்றி அளிக்காமையை போன்று இவர்களும் சாதிக்க மாட்டார்கள். எனவே அவ்வாறு இடம்பெறாமல் இருக்க வேண்டுமாயின் நிதானமாக சாத்தியப்படக்கூடிய வகையில் செயற்பட வேண்டும். வடமாகாண சபை நாட்டின் ஏனைய மாகாண சபைகளுடன் பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்க வேண்டும். ஏனைய முதலமைச்சர்களுடன் பேச வேண்டும். அவ்வாறு அனைத்து முதலமைச்சர்களும் இணைந்து பொதுவாக தங்களது உரிமைகளை பெற்றுக் கொள்வதற்காக செயற்பட வேண்டும். மக்களுக்கு சேவையாற்றுவதற்கு தடைகள் இருப்பின் அரசாங்கம் அதனை நீக்க வேண்டும் என பொதுவாக இணைந்து கோரிக்கை விடுக்க வேண்டும். எனினும் வடமாகாண சபை அவ்வாறு செய்யவில்லை. அதேபோன்று அரசாங்கம் அதிகாரங்களை வழங்காவிடின் தொடர்ந்தும் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய வேண்டும்.
යලි යලිත් පෙත්තන් දාන්න ඕන මේ.